ஜல்லிக்கட்டை ஆதரித்து மாணவர்கள் நடத்திய அறப்போராட்டத்திற்கு பெண் வழக்கறிஞர் சங்கம் நாங்கள் வந்து ஆதரவு தெரிவித்தோம். அதில் கூறப்பட்டதாவது எதான்றாக்க, ராதாராஜன் அவர்கள் வந்து பெண்களை பற்றியும் மற்றும் சமூகத்தை சேர்ந்த அனைத்து மாணவ மாணவிகளையும் இழிவாக, அவதூறாக, மிக கேவலமாக அவர் பேசினார். அதை எதிர்த்து பெண் வழக்கறிஞர் சங்கம் வந்து நாங்கள் வந்து அவர் மீது டெஃபமேஷன் கேஸு சிஎம்எம் கோர்ட்டில் நாங்கள் ஃபைல் பண்ணியிருந்தோம். இன்றைய தேதியில் மாண்புமிகு நீதியரசர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸ்வான் ஸ்டேட்மெண்ட் எங்களுடைய செக்ரட்டரி மூலியமாக ஸ்வான் ஸ்டேட்மெண்ட் எடுக்கப்பட்டது. இப்போ மறு விசாரணைக்காக, அதாவது மீண்டும் விட்னஸ் இருந்தாக்க பதிமூணு பன்னெண்டு தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. பதிமூணு ரெண்டு பதிமூணு ரெண்டு
யார் பே என்னென்ன அதில் வலியுறுத்தி இது பண்ணியிருக்கீங்க மேடம்?
அதில் வந்து அவங்க கூறப்பட்ட அந்த ப குறிப்பாக அந்த ஸ்டேட்மெண்ட் ஃப்ரீ செக்ஸ் என்ற டாபிக் இருந்தால் இந்த மாதிரி இவ்வளோ நபர்கள் கூடுவார்கள் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு சொல்லாகப்பட்டது மிக இழுக்கான ஒரு சொல். குறிப்பாக பெண்களை அனைவரையும் மிக கேவலப்படுத்தும் அளவில் உள்ளது. அதில் வந்து அந்த மெரினா போராட்டத்தில் நாங்கள் பெண் வழக்கறிஞர்களும் க கலந்து கொண்டோம் என்ற முறையில் அது எங்களையும் மிக பாதிப்பு ஏற்பட்டுள்ளது அடிப்படையில் நாங்கள் வந்து இந்த டிஃபமேஷன் கேஸ் வந்து நாங்கள் போட்டிருக்கோம். பதிமூணு ரெண்டு வந்து இந்த தேதியை வந்து விட்னஸ் ஃபர்தர் விட்னஸ் இருந்தாக்கா போடுங்கன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. பதிமூணு ரெண்டு இது வரைக்கும் எதுவும் இல்லைங்க, ஒரு விளக்கமும் இன்னும் வரலைங்க.
ஜல்லிக்கட்டு போராட்டத்தை ஆதரித்து மாணவர்களும் பொதுமக்களும் நடத்திய போராட்டத்தில் பெண் வழக்கறிஞர்கள் நாங்க நாங்களும் அதில் போராட்டத்தில் கலந்து கொண்டோம். அந்த போராட்டத்தை அவதூறாக முறையில் திருமதி ராதாராஜன் அவர்கள் ஒரு பேட்டியில் பெண்களையும் மாணவர்களையும் இழி இழிவான முறையில், தரக்குறைவான முறையில் கூறியதை எதிர்த்து எங்கள் பெண் வழக்கறிஞர்கள் சங்கம் நீதிமன்றத்தில் அவமதிப்பு வழக்கை தாக்கல் செய்துள்ளது. அந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணையில் செயலாளர் என்ற முறையில் பெண் வழக்கறிஞர் சங்கம் சார்பாக என்னுடைய பிரதான வாக்குமூலத்தை இன்று தந்துள்ளேன். இந்த வழக்கு பதிமூணு இரண்டு அன்று மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.